வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம தனுசு ராசிக்கு அக்டோபர் மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நான் டாபிக் கொடுத்தார் எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு. முதல் வேலை இல்லாத ஆட்களுக்கு வேலை கிடைக்குமான்னு பார்க்கலாம். அடுத்து வேலையில இருக்கிற ஆட்களுக்கு வந்து எந்த மாதிரியான சேஞ்சஸ் கிடைக்கும், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இது எல்லாமே கிடைக்குமா, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இது எல்லாமே கிடைக்குமா, இதுக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து பிசினஸ் செய்யறவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட் வந்து பிசினஸ் வந்து ஒரு நல்ல ஒரு க்ரோத் கொடுக்குமா இல்ல கொஞ்சம் மாடரேட்டா போகுமா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்து வந்து ஃபேமிலி ஃபேமிலியில் வந்து எப்படி போகும், ஒரு ஒரு ஹாப்பினஸோட ஹாப்பினஸோட லைஃப் வந்து லீட் பண்ணுவீங்களா இல்ல வந்து ஓரளவுக்கு வந்து மாடரேட்டா போகுமானுங்கிறத பார்க்கலாம். அடுத்து வந்து மேரேஜ், வரன் பார்த்துட்டே இருந்திருப்பீங்க, கரெக்டா கிளிக் ஆயிருக்காது, சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப தள்ளி போயிட்டே இருந்திருக்கும், எல்லாம் செலக்ட் ஆகிற மாதிரி போயிருக்கும், திடீர்னு தள்ளி போயிருக்கும். இது எல்லாமே பார்க்கலாம். இந்த டைம் பீரியட் வந்து உங்களுக்கு வந்து வரன் கரெக்டா அமையுமா அப்படின்னு பார்க்கலாம். பையனா இருந்தா பொண்ணு, பொண்ணா இருந்தா பையனை பார்க்கலாம். அடுத்து வந்து வந்து ரிலேஷன்ஷிப், ரிலேஷன்ஷிப்ல லாங் டைம் ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு இருக்கிற ஆட்களுக்கு வந்து இந்த இப்போ இந்த டைம் பீரியட்ல நான் ஓப்பன் அப் பண்ணி ஃபேமிலியில சொல்லலாமா, இந்த டைம் பீரியட்ல எங்களை வந்து வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா, என்னோட வீட்லயும் என்னோட என்னோட பார்ட்னர் வீட்லயும், நீங்க பையனா இருக்கலாம், உங்க வீட்லயும் சரி, உங்களோட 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 பொண்ணு கேர்ள் ஃப்ரெண்ட் உங்களோட வீட்லயும் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த டைம் பீரியட் வந்து நல்லா படிப்பாங்களா, நீங்க வந்து இந்த டைம் வந்து எக்ஸாம் எழுதுனீங்க அப்படின்னா கிளியர் பண்ண முடியுமா, யாரா இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸ்னா டென்த் படிக்கிறவங்களா இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸ், டுவெல்த் படிக்கிறவங்களா இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் படிக்கிறவங்களா இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து வந்து ஹையர் ஸ்டடீஸ் பண்றவங்களா இருந்தாலும் மாஸ்டர்ஸ் பண்றவங்களா இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸ் தான். இதெல்லாம் உங்களுக்கு எந்த மாதிரி அமைப்பு இருக்குது, நீங்க ஏதோ எக்ஸாம் எழுதுறீங்க, நீங்க ஏதோ ஒரு இன்டென்ஷன்ல கவர்மெண்ட் எக்ஸாம் கூட ப்ரிப்பேர் பண்ணலாம், உங்களுக்கு இந்த டைம் பீரியட் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். எப்படி வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் சொல்லிடுறேன் டீட்டெயிலாக, நீங்க தொடர்ந்து வீடியோ பாருங்க. அடுத்து வந்து இல்லத்தரசிகள் உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் லைஃப் வந்து ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்கும், ப்ரொஃபஷனல் லைஃப் வேலைக்கு போயிட்டு இருக்கிற பெண்களா இருந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன் டீட்டெயில்டா வந்து ஸ்பிளிட் பண்ணி தனித்தனியா சொல்றேன் பாருங்க. அடுத்து ஹெல்த் இஷ்யூஸ்னு பார்த்துக்கிட்டா எந்த மாதிரி வந்து இந்த மந்த்ல வரும், எப்படி வந்து கேர்ஃபுல்லா இருக்கலாம் அப்படிங்கிறது அதையும் நான் வந்து ஒரு ஹிண்ட் கொடுத்துட்றேன். ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு எப்படி எல்லாம் இருக்கணும் அப்படிங்கறத ஒன் பை ஒன்னா கொடுத்துறேன், அதை ஃபாலோ பண்ணாவே ஓரளவுக்கு வந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்றேன். அடுத்து வந்து சீனியர் சிட்டிசன்ஸ், நீங்க எந்த இந்த டைம்ல வந்து எந்த மாதிரி முயற்சி எடுக்கலாமா இல்ல கொஞ்சம் தள்ளி போடலாமா, நீங்க ஏதோ ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு இருந்திருப்பீங்க, ஏன்னா வந்து கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் லைஃப்ல கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிற டைம் பீரியட்ல கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நீங்க ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு இருப்பீங்க. ஃபியூச்சர் உங்களோட பையனுக்கோ பொண்ணுக்கோ பேரனுக்கோ பேத்திக்கோ இந்த மாதிரி ஏதோ ஒரு இருக்கலாம், உங்களுக்கு உங்க ஹெல்த்ல ஒரு கன்சர்ன் இருக்கலாம். இது எல்லாத்தையுமே நான் எல்லாமே டீட்டெயில்டா இந்த அக்டோபர் மாதத்துல என்ன நடக்கும் அப்படின்னு தனுசு ராசிக்கு நான் வந்து இன் கிளியரா சொல்லிடுறேன், சரிங்களா? தொடர்ந்து வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணா உங்களுக்கு புரியாது, அதனாலதான் நான் சொல்றேன். ஸோ இப்போ நம்ம வரலாங்களா அக்டோபர் மாதத்துல முதல் வேலை இல்லாத ஆட்களுக்கு வேலை இல்லாத ஆட்களுக்கு எப்படின்னு பார்க்கலாமா? தனுசு ராசி உங்களோட ராசி அதிபதி வந்து யாருன்னா குரு பகவான். அவர் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அக்டோபர் மாதத்துல குரு பகவான் வந்து வக்ரம் அடைய போறாருன்னே சொல்லலாம், சரிங்களா? வக்ரம்னா என்ன, குரு வக்ரம் வந்து தனுசு ராசிக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறோம், பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு கிளியரான விஷன் தெரியும் இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு. குரு வக்ர பயிற்சி காலகட்டத்துல குரு வக்ர பயிற்சி காலகட்டம் எவ்வளவு எப்பல இருந்து எப்ப வரைக்கும் அப்படின்னம்னா வந்து ஒரு தோராயமா நாலு மாசம், அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கு. இந்த டைம் பீரியட்ல குரு வந்து வக்ரமாயே தான் இருப்பாரு. ஸோ இது வந்து எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு தனுசு ராசிக்கு ஆல்ரெடி சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறோம், பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஓகேங்களா, மூணாவது இடத்துல வந்து சனி பகவான் வக்ரமா இருக்கிறார். அதேதான் வக்ர சனி வந்து எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறோம் தனுசு ராசிக்கு, அதையும் போய் பார்த்துக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும். நவம்பர் வரைக்கும் அவர் வக்ரத்துல தான் இருப்பார் சனி பகவான். அப்ப அவர் வந்து எந்த மாதிரியான சேஞ்சஸ் கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது நீங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா. அடுத்து வந்து நாலாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல நான் ஆல்ரெடி சொன்னதை குரு பகவான் உங்களோட ராசி அதிபதி வந்து வக்ரமா இருக்கிறாருன்னு சொல்லலாம். அடுத்து ஏழாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறாரு. ஓகேங்களா, ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறாரு. புதன் வந்து அங்கதான் உச்சமாய் இருக்கிறாரு. அவர் தான் உங்களோட பத்தாம் அதிபதினே சொல்லலாம். இவர் இங்க இருக்கிறாரு. பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. சூரியன் வந்து பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வந்து அக்டோபர் பதினாறாம் தேதி பயிற்சி ஆவார்னு சொல்லலாம். இது எல்லாம் அந்த வந்து இந்த மாதத்தோட கிரக அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். சரி, அப்ப வேலை இல்லாத ஆட்களுக்கு எனக்கு எப்படிதான் இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, உங்களோட ராசி அதிபதி யாரு? குரு பகவான். அவர் வந்து என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறார் அப்படின்னா, உங்களோட ராசிக்கு நாலாம் அதிபதி, உங்க ராசி அதிபதி லக்னாதிபதினு வச்சுக்கலாம். அதுவும் நாலாம் அதிபதியாகவும் குரு பகவான் தான் வர்றார். அவர் ஆறாம் இடத்துல இருந்து மறைஞ்சு வக்ரமாகிறது வந்து ஒரு அருமையான காலகட்டம். அப்ப என்ன நடக்கும் வேலை இல்லாத ஆட்களுக்கு அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து உங்களுக்கு வந்து நீங்க வந்து ஒரு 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 கம்பெனிக்கு அப்ளை பண்றீங்க. அந்த கம்பெனி வந்து நீங்க போய் வந்து ஃபெயில் ஆயிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபெயில் ஆனாலுமே நிறைய வாய்ப்பு உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்றேன். அப்போ நீங்க எவ்வளவு ஃபெயில் ஆகுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நிறைய வாய்ப்பு வந்து உங்களுக்கு நிறைய தேடி கொடுத்துட்டே இருப்பாரு குரு பகவான் அப்படின்னே சொல்லலாம். செவ்வாயோட பார்வை வந்து உங்களோட ராசி மேலே விழுது. ஓகேங்களா. செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறாரு மிதுன ராசியில, அங்கிருந்து உங்களோட ராசியை பார்க்கிறாரு. இதுவுமே ஒரு அருமையான காலகட்டம். ஏன்னா அவர் தான் ஐந்தாம் அதிபதியை வர யாரு? செவ்வாய் பகவான். அப்ப அவரோட பார்வை இருக்கிறதுனால நிறைய வாய்ப்பு வந்து குரு பகவானும் செவ்வாயும் கொடுத்துட்டே வருவாங்க. சோ அந்த வாய்ப்பை நீங்க எப்படி யூஸ் பண்ணி உங்களோட வாழ்க்கையில வெற்றி அடைவீங்க அப்படிங்கறதை பாத்துக்கணும். இன்னொரு முக்கியமான குறிப்பு என்னன்னா வந்து வேலை இல்லாத ஆட்களுக்கு பத்தாம் இடத்துல வந்து என்ன கிரகம் இருக்கு, பத்தாம் அதிபதி வந்து புதன் பகவானா வராரு. அவர் உங்களோட சுய ஜாதகத்துல எந்த மாதிரியான பொசிஷன்ல இருக்கிறாரு, ஸ்ட்ராங்கா இருக்கிறாரா, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கிறாரு, எந்த கிரகத்தை வந்து பார்த்துட்டு இருக்கிறாரு, எந்த கிரகத்தால பார்க்கப்படுறாரு, இது எல்லாமே தெரிஞ்சாதான் உங்களுக்கு எந்த மாதிரியான அமைப்புல எப்படி வேலை கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆனா இந்த டைம் பீரியட் அருமையா இருக்கு, நீங்க ட்ரை பண்ண உங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும், நிறைய வாய்ப்பு இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா. அடுத்து வேலையில இருக்கிற ஆட்களுக்கு, வேலையில இருக்கிற வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஆட்களுக்கு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னா அதே மாதிரிதான் உங்களுக்கு வந்து என்னன்னா ஒரு மைனஸ் என்னன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். சரிங்களா. ஆனால் வந்து நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி வந்து உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் வரும். சரிங்களா. ஏன்னா ஒர்க் மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் வந்து எனக்கு எந்த ஒரு பெனிஃபிட் இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த டைம் பீரியட் வந்து கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருந்தாலுமே வந்து நீங்கள் பிரைவேட் செக்டராகவும் இருக்கலாம், கவர்மெண்ட் செக்டராகவும் இருக்கலாம். சரியா. அதனால் உங்களுக்கு வந்து வேலையில வந்து ஒரு ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலுமே அதுக்கேற்ற ஒரு ஊதியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த டைம் பீரியட்ல. சரிங்களா. ஏன்னா வந்து ஆறாம் இடத்துல வந்து உங்களோட ராசி அதிபதி லக்னாதிபதினே வச்சுக்கலாம், குரு பகவான் வந்து வக்ரமாகிறாரு. ஸோ இது வந்து அருமையான பொற்காலம்னே சொல்லலாம். இந்த டைம் பீரியட்ல நிறைய வாய்ப்பு உங்களை தேடி வரும். ஒரு இன்கிரிமெண்ட் ப்ரொமோஷன் இதுக்கு வேண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த டைம் பீரியட் உங்களுக்கு உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். ஸோ இந்த டைம் பீரியட் நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்னு. அடுத்து செவ்வாய் உங்களோட ராசியை பார்க்கறதுனால வந்து இதுவும் ஒரு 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 நல்ல சுபத்துவமான பலன்களை கொடுக்கும். ஓகேங்களா.
புதன் பகவான் வந்து பத்தாம் இடத்துல உச்சமாய் இருக்கிறாரு. ஆனா கேதுவோட சேர்ந்து இருக்கிறாரு. அவர் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி வந்து பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆவார், லாபஸ்தானத்துல பயிற்சி ஆவார். அப்போ வந்து அக்டோபர் பத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு இன்கிரிமெண்ட், நல்ல ஒரு ப்ரொமோஷன், இது எல்லாமே வந்து எதிர்பார்க்கலாம். எப்படின்னா நீங்க உங்களுக்கு ஆனா வந்து என்னன்னா வந்து உங்களோட சுயஜாதகத்துல என்ன தசாபுத்தி போகுது, எப்படி வந்து உங்களுக்கு ஃபேவரபிளான பீரியடா அன்ஃபேவரபிளான பீரியடா, இதை எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு அந்த ப்ரொமோஷன் வந்து எவ்வளவு சீக்கிரம் கிடைக்கும் அப்படிங்கிறது. கொஞ்சம் அன்ஃபேவரபிளா இருந்துச்சுன்னா கொஞ்சம் தடைப்பட்டுக்கிட்டே போகும் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? அதனால இதுவும் முக்கியம். அப்ப கோச்சாரமும் முக்கியம், உங்களோட சுயஜாதகமும் முக்கியம். இந்த ரெண்டுமே இருந்தா மட்டும்தான் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கைக்கூடி வரும்னே சொல்றேன், ஓகேங்களா? அப்ப இதையும் பாத்துக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து சூரிய பகவானும் ஒன்பதாம் அதிபதி, அவர் வந்து அக்டோபர் பதினாறாம் தேதி வந்து பயிற்சி ஆகிறார், ஓகேங்களா? பதினொன்றாம் வீட்டுக்கு, பதினொன்றாம் வீடுங்கிறது லாபஸ்தானம். அப்ப நிறைய விதத்துல வந்து லாபம் ஏற்படும், சரிங்களா? உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலுமே நிறைய லாபம் ஏற்படும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா அக்டோபர் பதிமூணாம் தேதி வந்து சுக்கிரன் சுக்கிரன் வந்து உங்களோட பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு, சரிங்களா? அதனால என்ன நடக்கும் அப்படின்னா நிறைய பேர் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்ப வெளிநாடு வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகணும், வெளிநாட்டுல வேலை கிடைக்கணும் அப்படின்ட்டு இருக்கிறப்ப யாருக்காச்சும் ஏதோ ஏதோ ஒரு ரீசன்னால யாராச்சும் மூலயமா உங்களுக்கு வந்து அந்த அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரலாம். அது எல்லாத்துக்கும் இல்ல, உங்க சுயஜாதகத்துல உங்களுக்கு வந்து அந்த தசாபுத்தி போயிட்டு இருந்துச்சுன்னா, அந்த ஃபேவரபிளான தசாபுத்தி போயிட்டு இருந்துச்சுன்னா, உங்களுக்கு அந்த ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்து அந்த யோகம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா இந்த டைம் பீரியட்ல ஃபாரின் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? ஏன்னா சுக்கிர பகவான் வந்து ஆறாம் அதிபதியா வராரு, அவர் தான் பதினொன்றாம் அதிபதி வராரு. ஆறாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல போய் மறையிறது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு விபரீதமான ராஜயோகத்தை கொடுக்கும். அது வந்து எப்படி இருக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு திடீர்னு வந்து ஒரு ஒரு ஆஃபர் வரும், நீங்க ஃபாரின் போற மாதிரி வாய்ப்பு இருக்கும். ஸோ நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்க ஆட்களா இருந்தா தொடர்ந்து ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்னே சொல்றேன், ஓகேங்களா? அடுத்து பிசினஸ்ல இருக்கிற பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கிற ஆட்களுக்கு எப்படி இருக்குன்னு பாக்கலாங்களா? உங்களுக்கு வந்து இந்த பர்டிகுலர் அக்டோபர் மாதத்துல வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு இன்கம் வந்து ஜென்ரேட் ஆகும். நிறைய பினான்சியல் டிரான்சாக்ஷன்ஸ் உங்களுக்கு சாதகமா வரும்னே சொல்லலாம். உங்களை தேடி நிறைய பேர் கிளைண்ட் வருவாங்க. உங்களுக்கு வந்து பெரிய ஒரு ஆர்டரா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே இந்த டைம் பீரியட்ல நடக்கும். என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னம்னா வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து கரெக்டா வந்து மைண்டை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு விஷயத்தை ஒரு டிசிஷன் எடுங்க. டக்கு டக்குன்னு ஒரு முடிவு எடுக்கிறதுனால அது வந்து சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு சாதகமா போ போகலாம், போகாமையும் இருக்கலாம். ஸோ அதனால கரெக்டா ஒரு ஒரு விஷயத்த நாலு டைம் யோசிச்சுட்டு யார் சொன்னாலுமே நீங்க உங்களோட சுய யோசனையில உங்களோட சுய ஆலோசனையில ஒரு விஷயத்த பண்றது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். ஆனா வந்து அக்டோபர் ஒரு பதிமூணு பதினாலுக்கு அப்புறம் வந்து அந்த மாதத்தோட கடைசி பாதி வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பினான்சியல் டிரான்சாக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பா வரும்னே சொல்லலாம். பிசினஸ்ல ஒரு நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவான க்ரோத் சேஞ்சஸ் வந்து நல்லா ஏற்படும்னே சொல்லலாம். ஸோ இந்த டைம் பீரியடை நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணிக்க, உங்களுக்கு நிறைய வாய்ப்பு தேடி வந்துகிட்டே இருக்கும். இந்த டைம் பீரியடை யூஸ் பண்ணி எப்படி பிசினஸை க்ரோத் ஆகலாம், க்ரோத் க்ரோத் அடைய வைக்கலாம், நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு எப்படி நெக்ஸ்ட் ஃபேஸ்க்கு போகலாம் அப்படின்னு அதை மட்டும் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க வந்து அந்த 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 ஒரு பொசிஷனை ரீச் பண்ணுவீங்க இந்த அக்டோபர் மந்த்ல அப்படின்னு சொல்றேன். அடுத்து ஃபேமிலி, மேரேஜ், ரிலேஷன்ஷிப் இது எல்லாமே வந்து தனுசு ராசிக்கு அக்டோபர் மாதத்தில் எப்படி போகும்னு பார்க்கலாங்க. உங்களோட இரண்டாம் இடம் தான் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். இந்த செகண்ட் பொசிஷன் செகண்ட் ஹவுஸ் வந்து செவ்வாய் வந்து அக்டோபர் இருபதாம் தேதி தான் வந்து ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுறாரு. அங்க வந்து எட்டாம் இடத்துல வந்து அவரோட ஸ்ட்ரென்த்தை லூஸ் பண்றாரு. அங்க நீசமாகறாரு. யாரு? செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துல நீசமாகறாரு. அங்கிருந்துட்டு நீசமாயி அவரோட பார்வை வந்து இரண்டாம் இடத்துல வைக்கிறதுனா இரண்டாம் இடத்தை பாப்பார். ஓகே, உங்களோட உங்களோட குடும்பஸ்தானத்தை பாப்பார். அதனால வந்து சம்டைம்ஸ் ஒரு அக்டோபர் இருபது வரைக்கும் ஃபேமிலியில சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சம்டைம்ஸ் என்ன பேசுறதுனே தெரியாம நீங்க வந்து அந்த ஃபேமிலியில வந்து சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். என்ன பேசுறதுன்னு தெரியாம கோவத்துல கத்திடுவீங்க உங்க பார்ட்னர் கிட்ட. ஸோ அதனால வந்து ஃபேமிலியில சின்ன சின்ன இஷ்யூஸ் கிரியேட் ஆகலாம். அப்ப என்ன பேசுறீங்கிறது முக்கியம். ஸோ அவசரப்பட்டு வார்த்தையை விடக்கூடாது, அவசரப்பட்டு கத்தக்கூடாது, அவசரப்பட்டு கோவப்படாம இருந்தாவே ஃபேமிலி லைஃப் ஈஸியாக எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றேன். மற்ற எந்த எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. என்னன்னா வந்து எட்டாம் இடத்துக்கு செவ்வாய் வந்து பயிற்சியை நீசமா உங்களோட இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வந்து அந்த கண்ட்ரோல் இல்லாம திடீர்னு ஒரு பேச்சு வந்துடுறதுனால வந்து தேவையில்லாம குடும்பத்துல ப்ராப்ளம் வரும். ஸோ தேவையில்லாம வீண் வாக்குவாதத்தை கிரியேட் பண்ணாம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள போய்கிட்டு ஈஸியா அந்த இந்த லாஸ்ட் வீக்கை கடந்து வந்துடலாம். முதல்ல அக்டோபர் இருபது வரைக்கும் நல்லா இருக்கு, ஓகேங்களா, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அக்டோபர் இருபதுக்கு அப்புறம் தான் செவ்வாயோட டிரான்சிஷனுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் வரும். ஸோ அதை மட்டும் பாத்துக்கோங்க. ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, ஓகேங்களா. அடுத்து மேரேஜ். மேரேஜுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஆட்களுக்கு வந்து வரன் பார்த்துட்டு இருக்கிற ஆட்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா வந்து உங்களுக்கு வந்து அதே தான் ஏழாம் இடத்துல செவ்வாய் வந்து அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் இருப்பாரு. அது ஒரு நல்ல டைம் பீரியடா எடுத்துக்கலாம், கன்சிடர் பண்ணலாம். ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இது. அடுத்து வந்து பத்தாம் இடத்துல இருந்து புதன் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வந்து அக்டோபர் பத்தாம் தேதி பயிற்சி ஆவார், சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து சூரியன் வந்து அக்டோபர் பதினாறாம் தேதி பதினொன்றாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆவார். இது எல்லாமே எதை குறிக்குது அப்படின்னம்னா முதல் ஒரு ஒரு பதினெட்டு நாள், முதல்ல ஒரு அக்டோபர் ஒண்ணுல இருந்து ஒரு அக்டோபர் பதினெட்டுக்குள்ள வந்து நீங்க ஏதோ ஒரு வரன் பாக்குற மாதிரி இருந்தா ஆட்டோமேட்டிக்கா நீங்க பிக்ஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம், ஓகேங்களா. ஏன்னா அக்டோபர் பதிமூணாம் தேதி வந்து சுக்கிரன் வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆயிருவேன்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமே இருக்கிறதுனால வரன் பாக்குற மாதிரி இருந்தா, பிக்ஸ் பண்ற மாதிரி இருந்தா முதல் பதினஞ்சு நாள் பதினாறு நாள்ல வந்துக்குள்ள பிக்ஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பண்ணலாமா அப்படின்னம்னா வந்து கொஞ்சம் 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 லேட் ஆகும், இழுத்தடிக்கிற மாதிரி இருக்கும். மத்ததெல்லாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. சின்ன கொஞ்சம் டிலே ஆகுற மாதிரியே தெரியும். நீங்க வந்து ஒரு பிளான் பண்ணலாம், அந்த பிளான் வந்து இழுத்துக்கிட்டே போற மாதிரியே தெரியும். இந்த டைம் அந்த அதாவது அக்டோபர் லாஸ்ட் பார்ட்ல ஒரு இருபதாம் தேதிக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி இழுத்துட்டே போற மாதிரி தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு முதல் பதினாறு நாள் வந்து கான்சென்ட்ரேஷன் பண்றது ரொம்ப நல்லது. அந்த டைம் பீரியட்ல யூஸ் பண்ணா ஒரு ஓரளவுக்கு சூப்பரா உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அந்த டைம் பீரியட்ல மேரேஜை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற ஆட்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பாக்கலாங்களா. ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற ஆட்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட் அதே தான். என்னன்னா வந்து செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சியவர், அங்க வந்து நீசம் அடைவார். அதனால வந்து இந்த தேவையில்லாம கருத்து வேறுபாடு வந்து அந்த லாஸ்ட் வீக் இந்த கடைசி பத்து நாள் வந்து தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிரியேட் ஆகலாம், தேவையில்லாம ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகலாம், தேர்ட் பர்சனால தேவையில்லாம ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகலாம். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஒரு உங்களோட கூட பிறந்தவங்கனால உங்களோட உங்க ஃபேமிலிக்குள்ள ஏதோ ஒரு ப்ராப்ளம்ஸ், அதாவது உங்களோட ரிலேஷன்ஷிப்குள்ள ஏதோ ப்ராப்ளம் முக்கியமா கிரியேட் ஆகலாம், அப்போஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த டைம் பீரியட் வந்து கொஞ்சம் அமைதியா இருக்கணும். ஒரு ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி டேஸ் ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா. அந்த டைம் பீரியட்ல நீங்க வந்து ஓப்பன் அப் பண்ணி ஃபேமிலி கிட்ட எடுத்துட்டு போற மாதிரி இருந்தா தாராளமா ஆட்டோமேட்டிக்கா சொல்லலாம். ஆனா கடைசி லாஸ்ட் வீக்கே நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். அந்த டைம் பீரியட் நீங்க எதுவும் சொல்லாதீங்க. தேவையில்லாம ஏதாச்சும் வாயை ஓப்பன் பண்ணாவே வந்து உங்களை வந்து ஏதாச்சும் அது தப்பா தான் போகும். நீங்க நல்லா தான் சொல்லுவீங்க, பட் அது வந்து at the end of the டைம்ல வந்து அது தப்பா தான் போய் முடியும். ஸோ அந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் அமைதியா காமா இருந்துக்கிறது ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற பார்ட்னர்ஸ்குள்ளேயே சரி, பையன் இருந்தாலும் பொண்ணு, பொண்ணா இருந்தாலும் பையன் கிட்ட வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா அமைதியா விட்டு கொடுத்து அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள ஒரு ஒரு கான்செப்ட்குள்ள இறங்கி போறது ரொம்ப நல்லது. அதை விட்டுட்டு நான் தான் பெருசு இந்த ஈகோ கிரியேட் பண்ணாம ஈகோ கிளாஸ் வராம இருந்தா மட்டும் போதும், இந்த மந்த் ஈஸியா கடந்து போயிடலாம். மற்றபடி முதல் ஒரு இருபது நாள் சூப்பரா இருக்கு. இந்த டைம் பீரியட் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு, தனுசு ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு அக்டோபர் மாதத்துல எந்த மாதிரியான பலன்கள் இருக்குன்னு பாக்கலாங்களா? உங்களுக்கு வந்து ஆக்சுவலா இந்த மந்த் வந்து உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. ஏன்னா வந்து புதனும் சூரியனும் ஓரளவுக்கு வந்து இணைஞ்சே தான் டிராவல் ஆயிட்டு இருக்காங்க. பத்தாம் இடத்துல இருந்து அக்டோபர் பத்தாம் தேதி வந்து உங்களுக்கு வந்து முதல் புதன் வந்து பதினொன்றாம் இடத்துல லெவன்த் ஹவுஸுக்கு வந்து பயிற்சி ஆவார். அங்க வந்து சுக்கிரனோட வந்து சுக்கிரன் புதன் இணை வந்து சூப்பரா காம்போ ஒர்க் ஆகும். அதுக்கடுத்து வந்து அக்டோபர் பதினாறாம் தேதி வந்து யாருன்னா சூரிய பகவான் வருவார். சரிங்களா? அப்ப சூரியனும் புதனும் வந்து பதினொன்றாம் இடத்துல வந்து கன்ஜெக்ஷன் ஆயிருக்கிறது புத ஆதித்ய யோகத்தை வந்து உண்டாக்கும். அப்ப பதினொன்றாம் இடத்துல உண்டாக்குறதுனால ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல யோகம்னே சொல்லலாம். நல்ல ஒரு கல்வியில வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நீங்க என்ன எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் அது ஈஸியா கிளியர் பண்ணுவீங்க. எழுதிட்டு ரிசல்ட்டுக்கு வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஆட்களா இருந்தாலும் இந்த மந்த்ல வந்து உங்களுக்கு சாத ரொம்ப சாதகமாவே வரும் அப்படின்னு சொல்றேன். ஸோ அதனால வந்து நீங்க எதை கண்டு பயப்பட வேண்டாம். நான் ஆல்ரெடி எப்போ எழுதுன ரிசல்ட் எனக்கு சாதகமா வரும்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவீங்க, அது உங்களுக்கு சாதகமா வரும். சரிங்களா? அக்டோபர் ஒரு பதினஞ்சு பதினாறுல இருந்து அப்போ ஆல் ஓவரா வந்து இந்த மந்த் ஃபுல்லாவே வந்து புதனும் சூரியனும் வந்து ஓரளவுக்கு வந்து சேர்ந்தே தான் இணைஞ்சே தான் டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்கன்னே சொல்லலாம். ஸோ அப்போ உங்களுக்கு ரொம்ப ஒரு ஃபுல் கான்சென்ட்ரேஷன் இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து சில பேர்த்துக்கு வந்து எப்படின்னா அந்த லாஸ்ட் மந்த் அதுக்கு கடைசி ரெண்டு மாசத்துல வந்து ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து கான்சென்ட்ரேஷன் அதிகமாக இருந்திருக்காது. ஏன்னா கேதுவோட சேர்ந்து இருந்ததுனால புதன் வந்து உச்சமாக இருந்தாலும் ஓரளவுக்கு வந்து அந்த கான்சென்ட்ரேஷன் இல்லாம டிஸ்ட்ராக்ஷன் ஆயிட்டே இருந்திருப்பீங்க, மார்க் கம்மியாயிட்டே இருந்திருக்கும். என்னன்னா வந்து நான் படிச்சுட்டு தான் நான் போய் எழுதுனேன், ஆனா வந்து எனக்கு மார்க் கம்மி ஆயிருச்சு அப்படின்னு நீங்க புலம்பிருப்பீங்க, அழுதுருப்பீங்க, பையனா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும். அது எல்லாமே இந்த டைம் பீரியட் கம்மியாகி ஃபுல் கான்சென்ட்ரேஷன் ஸ்டடீஸ்ல இருக்கும். அதை தான் நான் இன்னொரு டைமும் சொல்றேன், ஃபுல் கான்சென்ட்ரேஷன் ஸ்டடீஸ்ல மட்டும் வைங்க, வேற எந்த விஷயமும் வேண்டாம். அடுத்து என்ன டார்கெட் அப்படிங்கிறதையும் பாருங்க. ஹையர் ஸ்டடீஸ் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு சூப்பரா இருக்கு. நீங்க அதுக்கு எதாவது ட்ரை பண்ற மாதிரி இருந்தாலுமே தாராளமா நீங்க ட்ரை பண்ணலாம். இந்த டைம் பீரியட் அமோகமாவே இருக்காது. அக்டோபர் பதினாறுக்கு அப்புறம் வந்து புத புத ஆதித்ய யோகம் உண்டாகுது. அது வந்து ஒரு அருமையான ஒரு நல்ல சேஞ்சஸ் கொடுக்கும். நீங்க என்ன கல்வியை தொடங்குறீங்களோ அது வந்து வெற்றியில தான் போய் முடியும்னே சொல்றேன். ஸோ அதோட ஸ்டார்டிங் வந்து சூப்பரா இருக்கிறப்ப அதோட எண்டிங்கும் சூப்பரா தான் இருக்கும். ஸோ இந்த மந்த்தை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அமோகமா இருக்கு. இந்த டைம் பீரியடை தவற விட்டுறாதீங்க, கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க, வாழ்க்கையில வெற்றி அடைவீங்க. அடுத்து பெண்களுக்கு, முக்கியமா இல்லத்தரசிகளுக்கு வந்து அக்டோபர் மாதத்துல தனுசு ராசியை சார்ந்தவங்களுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாக்கலாங்களா? உங்களுக்கு வந்து இன்பில்ட்டாவே நீங்க தனுசு ராசி பெண்கள் எடுத்து பார்த்துட்டீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நல்லா ஒரு டிசிஷன் கொடுப்பாங்க, நல்லா ஆலோசனை கொடுப்பாங்க. அதெல்லாமே வந்து டிஃபால்ட்டா அவங்களோட கேரக்டருக்குள்ள இருக்கும். ஏன்னா அவங்களோட ராசி அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான் ஆகிறாரு. அதனால நாலு பேர்த்துக்கு வந்து ஒரு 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 அறிவுரை சொல்றது, ஒரு நாலு பேர்த்துக்கு நல்ல ஒரு ஆலோசனை சொல்றது, இது பண்ண அது பண்ணு ஒரு நல்லதை சொல்றது, நாலு பேர்த்துக்கு வந்து ஒரு முன்னோட்டமா இருக்கிறது, ஒரு எக்ஸாம்பிளா இருக்கிறது, இது எல்லாமே இந்த பெண்களை சொல்லலானே சொல்லலாம். இதுதான் உங்களுக்கு இப்படிதான் இருக்கும். நாலு பேர்த்துக்கு நல்ல ஒரு ஹெல்ப் பண்றது, ஹெல்பிங் டெண்டன்சி அதிகமா இருக்கும். ஃபேமிலி எடுத்துக்கிட்டாலுமே ஃபேமிலியும் வந்து சலிச்சுக்காம ஃபேமிலியும் கரெக்டா லீட் பண்ணி அந்த ஒரு பெண்மணி தான் அந்த ஃபேமிலியை லீட் பண்றது அப்படின்னாவே தனுசு ராசி சார்ந்தவங்க பெண்களை சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி வந்து லீட் பண்ணி கரெக்டான பாத்துல எடுத்துட்டு போறது வந்து ஒரு என்ன ஒரு ப்ராப்ளம் இருந்தாலுமே வந்து எல்லா ராசியும் எடுத்துட்டு போவாங்க. பட் கரெக்டா வந்து அந்த பாத்தை எடுத்துட்டு போறது வந்து தனுசு ராசி சார்ந்த பெண்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அது எல்லாமே குருவோட ஆதிக்கத்துல இருக்கிறவங்களா இருப்பாங்க. அப்ப வந்து குருனா யார், ஒரு வெல் எக்ஸ்பீரியன்ஸ். அப்ப வந்து உங்களுக்குள்ள அந்த ஒரு ஆற்றல் வந்து அது டிஃபால்ட்டா பிறந்ததுல இருந்தே இருக்கும் அப்படின்னு சொல்றேன். அப்போ அக்டோபர் மாதத்துல உங்களுக்கு வந்து பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு பாக்கலாங்களா? பெண்களுக்கு வந்து இவ்வளோ நாளா வந்து நீங்க நிறைய, அதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கிற பெண்களா இருந்தாலும் சரி, நீங்க வேலையும் நல்லா செஞ்சுட்டே இருந்திருப்பீங்க. பட் அதுக்கேற்ற பலன் வந்திருக்காதுன்னே சொல்லலாம். வீட்லயும் சரி, நீங்க எல்லாமே நல்லதா சொல்லியிருப்பீங்க. அது சில பேர் கேட்டிருக்க மாட்டாங்க. உங்க ஹஸ்பண்டே சில டைம் வந்து கேட்டிருக்க மாட்டாங்க, அப்போஸ் பண்ணுவாரு, நீ சொல்றதை நான் கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரி. பட் அது நீங்க நல்ல விஷயத்துக்கு தான் சொல்லியிருப்பீங்க. நெக்ஸ்ட் இது எப்படி ஃபியூச்சரை வந்து எடுத்துட்டு போலான்னு ஈஸியா நீங்க ஒரு விஷயத்த சொல்லுவீங்க. பட் அதை வந்து அவர் அக்செப்ட் பண்ணியிருக்க மாட்டாரு. பட் இந்த டைம் பீரியட்ல உங்களை எல்லாருமே, உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே உங்களை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கான மதிப்பை கொடுப்பாங்க, உங்களுக்கான வேல்யூவை கொடுப்பாங்க. எங்கன்னா ஆபீஸ் நீங்க வேலைக்கு போயிட்டு இருக்கிற பெண்களா இருந்தாலும் சரி, இல்ல வீட்டுல இருந்த பெண்களா இருந்தாலும் சரி, வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி, அந்த ஃபேமிலி கரெக்டா லீட் பண்ணி எடுத்துட்டு போறதுனால ச்சே அப்படின்ட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு உங்க மேல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் கிரியேட் ஆகும்னே சொல்ல, ஒரு நல்ல ஒரு இமேஜ் கிரியேட் ஆகும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, உங்க பேரண்ட்ஸ் கிட்ட, எல்லாத்துக்கிட்டையுமே வந்து இந்த மாதிரி இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நாலு பேர்த்துக்கு ஒரு முன்னு முன் உதாரணமா நீங்க இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாம் இந்த மந்த்ல. சோ அந்த மாதிரி உங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரி பொருட்கள் வாங்கலாம். இது எல்லாமே சாதகமா இருக்கு. ஃபேமிலி கரெக்டா லீட் பண்ணலாம். ஃபேமிலியோ ஓரளவுக்கு வந்து மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலுமே வந்து ஓரளவுக்கு வந்து அதை ஓவர் கம் பண்ணி வந்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓரளவுக்கு ஆல் ஓவர் the month பார்த்துக்கிட்டோம்னா உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. ஒர்க் போயிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சூப்பராகவே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் வந்து அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஃபேமிலியில் மட்டும் கிரியேட் ஆகாம பாத்துக்கோங்க. பட் மற்றபடி வந்து உங்களை எல்லாரும் மதிப்பாங்க. இவ்வளவு நாளா வந்து நீங்க நீங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருந்திருப்பீங்க. அந்த அட்வைஸ் பண்ண யாருக்கு பிடிக்காதுல்ல. அதனால அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன சும்மா தொடர்ந்தோன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற அப்படின்ட்டு போயிருவாங்க. பட் அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணுவாங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க. அப்போ இவங்க அம்மா, நீங்க வந்து அம்மா ஸ்தானத்துல இருந்தா அம்மா ஆமா அம்மா சொன்னது கரெக்ட், ஆமா நம்ம ஒய்ஃப் சொன்னது கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி, ஆமா நம்ம அக்கா சொன்னது கரெக்ட், நம்மளோட தங்கச்சி சொன்னது கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து உங்களை வேல்யூ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒர்க்லயே ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும்னே சொல்லலாம். இந்த டைம் பீரியடை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைம் பீரியட் உண்மையாவே அக்டோபர் மாதம் பெண்களுக்கு அமோகமா இருக்குன்னே சொல்றேன். அடுத்து ஹெல்த். அக்டோபர் மாதத்துல தனுசு ராசிக்கு ஹெல்த் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்களா? உங்களுக்கு வந்து நான் ஒன்று சொல்றேன். என்னன்னா வந்து சனி வக்ரத்தினால எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஹெல்த்ல இல்லை, ஓகேங்களா? சனியால எந்த எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஒண்ணு சூரியன், சுக்கிரன், புதன் இவங்கனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அப்ப யாரால பாதிப்பு அப்படின்னா நாலாம் இடத்துல இருக்கிற ராகுனாலையும் ஆறாம் இடத்துல குரு பகவான் வக்ரமா இருக்கிறதுனால இது வந்து சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகலாம். எப்படி அப்படின்னம்னா அந்த டைஜஸ்டிவ் ட்ராக் இருக்குல்ல, இந்த வந்து சில பேர்த்துக்கு வந்து வாமிட்டிங் சென்சேஷன் வரும், வாமிட் பண்ற மாதிரி இருக்கும், கரெக்டா வந்து டைஜஷன் ஆயிருக்காது, டைஜஷன் ப்ராப்ளம், கேஸ்ட்ரிக் ட்ரபிள்ஸ், இது எல்லாமே வந்து இந்த அக்டோபர் மாதத்துல சில பேர்த்துக்கு, எல்லாத்துக்குள்ள சில பேர்த்துக்கு வரும். அதுவும் தசாபுத்தி கொஞ்சம் ஃபேவரபுளா இல்லை அப்படின்னா சில பேர்த்துக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு அதிகமா வரும் அப்படின்னே சொல்லலாம். நீங்க உங்களோட சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபேவரபுளா இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் அன்ஃபேவரபுளா இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் நம்மளை ஆட்டி பார்க்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த டைம் பீரியட்ல. ஸோ என்னன்னா வந்து கரெக்டாக ஃபுட்டை ப்ராப்பர் இன்டேக் எடுத்துக்கோங்க, நல்ல ஃபுட்டை மட்டும் இன்டேக் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே பண்றப்போ உங்களுக்கு வந்து அதோட அதோட வீரியம் வந்து கம்மியாகும், சரிங்களா? அதனால எல்லாத்துக்குமே வராது. வந்தாலுமே இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வந்தாலுமே one or two two to three days இந்த மாதிரி தான் ஒன் டு த்ரீ டேஸ்க்குள்ள வந்து சரியாயிரும். பட் என்னன்னா இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஹெல்த்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவ்வளோதான். ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கிற ஆட்களாக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி ஏதோ ஒரு சர்ஜரி பண்ணவங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலுமே கரெக்டாக ஹெல்த்தை வந்து பார்த்துக்கிட்டா மட்டும் போதும். என்னன்னா வந்து நீங்க அதை வந்து மறந்துடுவீங்க, எல்லா எல்லா ஒர்க்லயும் வந்து எல்லா கமிட்மெண்ட்லயும் வந்து அதை மறந்துடுவீங்க. அதை மட்டும் நீங்க வந்து கரெக்டா டேக் கேர் பண்ணிட்டா மட்டும் போதும், நீங்க அதை ஈஸியாக ஓவர் கம் பண்ணிடுவீங்க. நீங்க வந்து அது அப்போ மட்டும் தான் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் நீங்க பண்ண மாட்டீங்க. அந்த ஒரு முதல் ஒரு வாரம் தான் இந்த டேப்லெட்லாம் இந்த முதல் ஒரு வாரம் தான் ப்ராப்பரா ஐயோ ஏழு மணியாச்சு எட்டு மணியாச்சு கொண்டு போக மாத்திரை அப்படி, அதுக்கப்புறம்லாம் அவ்வளோதான், அவ்வளோதான் நான் பத்து மணிக்கு தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அதை மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை. ஹெல்த் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துட்டா போதும். மற்றபடி எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லை, எல்லாத்துக்குமே வராது. சில பேர்த்துக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வரும், கேஸ்ட்ரிக் ட்ரபிள்ஸ் வரும், இந்த மாதிரி ஜீரண ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஏதாச்சும் ஜீரணமாகாம இருக்கும். ஸோ கரெக்டான ஃபுட் எடுத்துக்கோங்க, ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க இந்த டைம் பீரியட்ல. வீட்டில் மட்டும் சாப்பிடுங்க, கடையில் சாப்பிடாதீங்க. அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ், உங்களுக்கு நான் ஒன்று சொல்லணும், சரிங்களா? நீங்க நீங்களே யோசிச்சு பாருங்க, தனுசு ராசிக்கு ஏழரை சனி இருக்கா? இல்ல. அஷ்டம சனி இல்ல, அர்த்தாஷ்டம சனி எதுவுமே இல்லை. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ப்ராப்ளமே இல்லை அப்படிங்கிற நீங்களே போட்டு திங்க் பண்ணிக்க வேண்டாம். ஏதோ ஒரு சின்ன நெகட்டிவ் நடந்துருச்சுன்னா இது நடந்துருச்சு அது நடந்துருச்சு அப்போ டைம் சரியில்லை அப்படின்லாம் வந்து எந்த ஒரு திங்கிங் ஓவர் திங்கிங் எல்லாம் வேண்டாம். உங்களுக்கு டைம் அமோகமா இருக்கு, சரிங்களா? அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அது வந்து வெற்றி அடைவீங்க அப்படின்னே சொல்றேன். அப்போ வந்து நீங்க ஏதோ ஒரு பிளான் ஏதோ ஒரு பிளான் வச்சிருக்கலாம். என்னன்னா வந்து ஃபியூச்சர்ல இன்வெஸ்ட்மெண்ட், இல்ல ஏதாச்சும் வண்டி வாகனம் வாங்குறதாகட்டும், இல்ல லேண்ட் வாங்குறதாகட்டும், இல்ல வந்து உங்களோட ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு வேண்டி ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி ஒரு அசெட் வந்து கிரியேட் பண்ணி வைக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து இந்த டைம் பீரியட்ல நீங்க முயற்சி எடுக்கலாம். அக்டோபர் மாதம் ரொம்ப சாதகமா இருக்கு. ஸோ இந்த டைம் பீரியடை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஹெல்த்தும் கூட ஓரளவுக்கு வந்து அப்படி இப்படி இருந்ததும் கூட ஓரளவுக்கு சரியாகும். ஆனா ஹெல்த்ல கொஞ்சம் கொஞ்சம் கேர் வேணும். ஹெல்த் வந்து சரியாயிடுச்சுன்னு விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் கேர் கேர் பண்ணிக்கிட்டா ஈஸியாக ஓவர் கம் பண்ணி வந்துடலாம். எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நீங்கள் எந்த எந்த முயற்சி பிஸ்னஸ் ஆகட்டும், எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே இந்த டைம் பீரியட் வந்து உங்களுக்கு அமோகமாக இருக்குது. என்னன்னா வந்து என்ன தசாபுத்தி போகுதுன்னு நீங்கள் வந்து ஒரு புரிதல் வேணும். அந்த தசாபுத்தி வந்து உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா, என்ன யோகாதிபதி தசையா பாதகாதிபதி தசையா மாரகாதிபதி தசையா, எந்த மாதிரி தசை போகுதுன்னு பார்த்துக்கிட்டாதான் நம்மளுக்கு அந்த அதுக்கேற்ற மாதிரியான பலன்கள் தான் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? அதையும் பார்த்துக்கணும். அதையும் பார்த்துக்கிட்டாதான் உங்களுக்கு இந்த கோச்சாரமும் உங்களோட சுயஜாதகமும் ரெண்டுமே சேர்ந்து தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா சுயஜாதகம் மட்டும் நல்லா இருந்தால் மட்டும் அந்த டைம் பீரியட்ல நீங்க வந்து இந்த இந்த கோச்சார அந்த அந்த ஒரு ஒன் மந்த் கரெக்டாக இல்லை அப்படின்னம்னா அது உங்களை வந்து வாட்டி எடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது வந்து ரெண்டுமே கரெக்டாக நீங்க மிங்கிளா இருந்தால் மட்டும்தான் நீங்க அது ஈஸியாக ஓவர் கம் பண்ணி போக முடியும் அப்படின்னு சொல்ற. அப்ப ரெண்டுமே ரெண்டு டைம் பீரியட் மெர்ஜ் ஆயிருந்தா உங்க சுயஜாதகமும் ஸ்ட்ராங்கா இருந்தா அந்த டைம் பீரியட் நல்லா இருந்துச்சு, என்ன தசா புத்தி போகுது அதுவும் ஸ்ட்ராங்கா இருந்து உங்களுக்கு கோச்சாரமும் ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் நீங்க நினைச்ச உயரத்தை வந்து நீங்க அடைய முடியும் அப்படின்னு சொல்றேன். ஆல் ஓவரா பாத்துக்கிட்டோம்னா வந்து அக்டோபர் மாதத்துல தனுசு ராசிக்கு ரொம்ப சூப்பரா அற்புதமா இருக்கு. சாதகமான கோள்களின் நகர்வு இருக்கிறதுனால வந்து நீங்க எந்த முயற்சி வேணாலும் எடுக்கலாம், எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமா இருக்கு. நெகட்டிவ்னு ஒண்ணுமே இல்லை, சரிங்களா? ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் பாத்துக்கோங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம் ஃபேமிலியில. மற்றபடி வந்து ஒர்க்கு, பிசினஸ் இது எல்லாமே வந்து நீங்க நினைச்சதை விட ஒரு படி வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் தான் அடைய போறீங்க அப்படின்னே சொல்லலாம். தாராளமா நீங்க வந்து இந்த முயற்சி செய்யுங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். அதே மாதிரி ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் என்னன்னா வந்து நம்மளோட சேனலை வந்து பாக்குறீங்க, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வைக்கல அப்படின்னா உங்களுக்கு வந்து அதை வந்து நீங்க உங்களால வந்து நெக்ஸ்ட் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அது காட்டாது. அப்படிங்கிறப்ப நீங்க அதை மிஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்றேன், ஓகேங்களா? இது ஒண்ணு. அடுத்து வந்து உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு நம்மளோட சேனல் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. டூ கே சப்ஸ்கிரைபர் வந்தது காரணம் எல்லாமே உங்களால தான். அதனால ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் உங்களுக்கு தான். நீங்க இல்லைன்னா நான் வந்து இல்லை, சரிங்களா? அதனால வந்து உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க, நம்மளோட வீடியோஸையும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் நல்லா இருந்தா நம்மளுக்கு ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம், சரிங்களா? அதே மாதிரி எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களே லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.